ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவின் 60வது அமர்வு ஜெனீவா நகரில் நடைபெற்று வருகின்றது. கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற அமர்வில் கலந்து கொண்டிருந்த சுராஜ் நிலங் என்பவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்த இளைஞர் ஒருவரின் தந்தையாவார்.
Mr. President, my name is Suraj Nilanga. My son was killed during
எனது பெயர் சுராஜ் Nilanga. எனது மகன் 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று ஷங்க்ரிலா ஹோட்டலில் நடைபெற்ற தாக்குதலில் உயிரிழந்தார். எனது மகனின் மரணத்திற்கான நீதியை நான் இலங்கை அரசாங்கத்திடம் எதிர்பார்க்கின்றேன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று ஒரு வருடம் கடந்துள்ளது. எனினும் இந்த விடயத்தில் நீதியை நிலைநாட்டும் ஆர்வம் அரசாங்கத்திடம் குறைவடைந்துள்ளதாகவே நான் உணர்கின்றேன். இந்த தாக்குதலில் உயிர் தப்பியவர்களும் இவர்களது குடும்பத்தவர்களும் நீதியை நிலைநாட்டும் பொருட்டு இந்த தாக்குதலின் உண்மை கண்டறியப்பட வேண்டும். அவர்களுக்கு இன்னமும் நீதி நிலைநாட்டப்படவில்லை. இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகளும் துரிதப்படுத்தப்பட வேண்டும். தற்போது நடைபெற்று வரும் விசாரணைகளில் குறைபாடுகள் உள்ளதுடன் இந்த தாக்குதலின் பின்னணியில் யார் உள்ளார்கள் என்ற உண்மையும் இன்னமும் வெளிக்கொணரப்படவில்லை. ஷங்க்ரிலா ஹோட்டல் மற்றும் தேவாலயங்களின் பாதுகாப்பு தொடர்பாகவும் எமக்கு கடுமையான சிக்கல் காணப்படுகின்றது. சுயாதீனமான விரைவான விசாரணைகளை நடத்தி பொறுப்புக்கூறலை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு பிரான்சிஸ் இன்டர்நேஷனல் மற்றும் சமூக அமைதி மையம் ஆகியவை இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளன. அதேபோன்று பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கின்றோம்.